வணக்கம் friends, welcome to Sai hi-tech nursery garden. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி சென்ட் பண்ண பிளான்ஸ் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸ்லாம் அனுப்புகிறோம் அப்படின்றது நில நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கு. அதனால தான் இந்த ஒரு வீடியோ பதிவுங்க. நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ்ல வந்து நம்ம பிளான்ஸ்லாம் எப்படி அனுப்புகிறோன்றது நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகள் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஸோ இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் இருக்குங்க ஸ்டாக்கு. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னாலும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்ம் பண்ணால் போதுமானதுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு பிளான்ஸ் அனுப்ப தயாராக இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பார்சல் சர்வீஸில் அனுப்புவோம் பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல், அப்புறம் எஸ்டி கொரியர், அப்புறம் ப்ரொபோஷனல், டிடிடிசி இந்த மாதிரியான பார்சல் சர்வீஸும் கொரியர் சர்வீஸும் ஆட் பண்ணி அனுப்புகிறோம். பாருங்கள், மதர் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க மேடம், செம்பருத்தி கேட்டிருந்தாங்க கள்ளக்குறிச்சி. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் அனுப்பியிருக்கோம். ஸோ நீங்கள் என்ன மாதிரியான பிளான்ஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரியான பிளான்ஸ் அனுப்புவோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரம் போகுதுங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸுங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு முப்பதுக்கு முப்பது பிளான்ஸ் மேலே இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆர்டர் பண்ணியிருந்த பிளான்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே பியூ பியூட்டிஃபுல்லான கலர்ஸுங்க. அவங்க ஒரு லிட்டர் பேக்கு. ஸோ நல்ல தெளிவான பிளான்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம ரிவ்யூ வீடியோவும் வாங்கி கொடுக்க போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம பிளான்ஸ்லாம் எப்படி போய் சேருதுன்ட்டு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாற்றுக்கள் நாற்றுக்களும் நாங்கள் அனுப்புகிறோங்க. ஸோ அதே மேடம் தான் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கனகாமரமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி நாற்றுமே கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு ட்ரே அவங்ககிட்ட நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். மேடம் அஞ்சு பத்து நாற்றுலாம் நம்மளால் கொடுக்க முடியாது, ஏன்னா யாரும் திரும்ப அந்த ட்ரேவிலேருந்து எடுக்கும் போது எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, அதனால நீங்கள் ஒரு ட்ரேவாக வாங்கிக்கோங்கன்னோம். அதனால் அவங்க ஒரு ட்ரேவாகவே வாங்கிட்டு போயிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடம் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மதர் பிளான்ட் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ மதர் பிளான்ட்னா என்னன்றது நிறைய பேர் தெரியாமல் இருந்திருக்கும். மதர் பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் இந்த மாதிரி வளர்க்க முடியாதுங்க. அதனால தான் நம்ம மதர் பிளான்ட்ஸ் வந்து நம்ம ஒன் இயருக்கு மேலே நம்ம நர்சரியில் வச்சுருந்து நம்ம சேல் பண்ணுவோம். நம்ம வந்து பட்டிங்க்கு தேவையானது எடுத்துகிட்டு அதை நாங்கள் சி ரீசேல் பண்ணிடுவோம். சிலது நம்மளே வச்சுப்போம், ஏன்னா திருப்பவும் யூஸ் ஆகுன்றதுக்காக. இந்த சார் வந்து பார்த்திங்கன்னா களக்காடுலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னுடைய ரெகுலர் கஸ்டமரும் கூட. சார் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கைக்காக வந்து ஆர்டர் பண்ணியிருந்தார். நம்ம சொன்னதுமே வந்து உடனே ஆர்டர் பண்ணார். ஸோ அந்தளவுக்கு ஒரு அவர் அந்தளவுக்கு நம்ம நர்சரி மேலே அந்தளவுக்கு நம்பிக்கை இருக்குது அவருக்கு, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். மதர் பிளான்ட்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து இந்த அளவுக்கு க்ரோத் கொண்டு போகணுன்னா எவ்வளோ நாள் ஆகும்னு நம்ம எதிர்பார்க்கணும். ஸோ எல்லா நர்சரியிலும் நம்ம சொல்லலாம், ஸோ இதுதான் மதர் பிளான்ட் அதுதான்ட்டு. நம்ம ஒவ்வொரு மதர் பிளான்ட்டுக்கும் ஒவ்வொரு விலை இருக்குங்க. இந்த மதர் பிளான்ட்ஸுக்கு ரீசனபிளாக நம்ம கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு தெரியும் நம்ம கொடுக்குற சர்வீஸ் எப்படி இருக்குன்றது. நம்ம நர்சரியில் வாங்கியிருக்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல பிளான்ட்ஸாக நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக தான் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் வந்து உங்களுடைய நம்பிக்கைக்கு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இது பண்ண மாட்டோம். ஸோ நம்பிக்கையான ஒரு இடமாவும் கண்டிப்பாக நம்ம சாய் ஹைடெக் நர்சரி இருக்குங்க.
இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா குப்பம் போகுதுங்க. ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம நர்ஸில் ஆர்டர் பண்ணிக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாகவும் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாகவும் தருவோம். சர்வீஸும் நல்ல குவால் நல்லாவே தரும் தந்துட்டு தான் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வாங்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சாய் ஹைடெக் நர்சரின்றது வந்து ஒரு நர்சரி மட்டும் இல்லை. ஸோ நம்ம நீங்கள் செய்யக்கூடிய நீங்கள் என்ன எதிர்பார்த்தாலும் கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு தருவோங்க. ஸோ ஒரு நல்ல நம்பிக்கையான இடமா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான நாற்றுக்களும் நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இது திண்டிவனத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நம்ம நேற்றுமே ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதன் பிறகும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாற்றுகள்லாம் எப்படி அனுப்புகிறாங்க, ஸோ அது சேஃபாக வருமா அப்படின்றது சில பேருடைய கேள்வியாக இருந்திருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான நல்ல ரூட் விட்டுருக்கிற நாற்றுக்களை மட்டும்தான் அனுப்புவோம். நீங்கள் பார்க்கலாம் வீடியோவிலே. இந்த மாதிரியான நாற்றுக்கள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான நாற்றுக்களுமே கொடுக்குறோங்க. நாற்றுக்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பர்டிகுலராக வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குன்னா தக்காளி, சில்லி, பிரிஞ்சல், அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் கிடைக்குங்க. சரிங்களா? அப்புறம் வந்து ஃப்ளவரில் வந்து மேரிகோல்டு, சாமந்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கனகாம்பரம், இந்த மூணும் கிடைக்கும். ஆஸ்டரும் கிடைக்கும். ஸோ உங்கள் கிளைமேட்டில் எது வருதோ நீங்கள் அதை வாங்கி பயிர் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயிர் பண்ணிவிட்டு நல்லா நம்ம அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து நல்லா வளர்த்தா மட்டும்தாங்க அது நல்ல ரிட்டர்ன்ஸ் தரும். நம்ம பயிர் நம்ம வந்து நாற்று வாங்கிட்டோம், நமக்கு அதுக்கப்புறம் நல்ல ரிசல்ட் கொடுக்கணும்னு நீங்கள் பண்ணிட வேண்டாம். அதுக்கான நீங்கள் ஊட்டச்சத்து நம்ம கொடுத்துட்டே இருந்தால் மட்டும்தான் நல்லா நமக்கு ஈல்டு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான சர்வீஸ் வேணும்னாலும் சரி, எந்த மாதிரியான பிளான்ட் வேணாலும் கண்டிப்பாக நம்ம சாய் ஹைடெக் நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நீட்டாக பேக்கில் போட்டு அப்புறம் பாக்ஸில் போட்டு ஓப்பன் பேக்கிங்கில் அனுப்பிடுவோம், டேப் பண்ணிவிடுவோம். ஸோ யாருமே எடுக்காத அளவுக்கு அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய சர்வீஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் எப்படி கொடுத்துட்ருக்கோன்றது. உங்களுக்கு இந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நர்ஸில் பிளான்ஸை பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி பயன்பெறுங்க. ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks.